பாருங்கள், இரு ஸ்கூல் கிளம்புற நேரத்தில் பிரெட் ரோஸ்ட் வேணும்னு ஒரே தொல்லை. ஸ்கூல் கிளம்புற டைமில் அவங்க அம்மா திட்டு போகிற அப்படி அவங்க அம்மா ட்ரெஸ் பண்ணிட்டு வரதுக்குள்ளே செஞ்சு கொடுத்துடணும். நெய் போட்டு ஒரே ஒரு ரோஸ்ட்டு அப்போத்தான்னு கெஞ்சுதுங்க. சரி, ஒன்றே ஒன்று குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் கேட்டுருச்சுங்க. நம்ம பொழுதுனிக்கு தான் வேலை செய்கிறோம், குழந்தைங்களுக்காக தான் நம்ம லைஃப்பு. என் லைஃப் அப்படி தான் ஓடிட்டுருக்கு. எங்கள் பேத்தி பேராண்டி என் பையனுக்காகவே ஓடிட்டுருக்கு. நெய் தடவியாச்சு. இந்த ப்ரெட் அப்படியே வச்சிடலாம். மேலே கொஞ்சம் துடைக்கலாம். ஸ்கூல் விட்டு சாயந்தரம் வந்தால் கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான சத்து தான். நெய் உள்ளே மேலே எல்லாம் நெய் போட்டாச்சு. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு ஒரு ப்ரெட் ரோஸ்ட் கேட்டாங்க. ஆளுக்கு ஆஃப் ஆஃப் இப்போ சாப்பிட்டு போங்க, சாயந்தரம் வந்தால் செஞ்சு தரேன்னு ஓகேன்ட்டாங்க. சரி, குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்கு, டைம் வேறு ஆயிடுச்சு. இன்னும் குட்டி பண்ணைக்கு போகல. ஆளுக்கு ஒவ்வொரு ரோஸ்ட்டு போட்டு ஒரு டீயோ காஃபியோ பூஸ்ட்டோ ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா சாயந்தரம் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா பசியோடு வருதுங்க. மத்தியானம் லஞ்ச் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாதம், அதுங்க என்ன பண்ணுதுங்கன்னே தெரியல ஸ்கூலில். அதனால் சாயந்தரம் அந்த மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு சத்து. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அது ரெண்டாக வச்சு கொடுத்தா மயோனஸ் வச்சா தான் சாப்பிடுவாங்களாம். அதனால இது மாதிரி வேணுங்களாம். அவ்வளோதான். இதை எடுத்து ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டா போதும். ரொம்ப சவு ஸ்லோவாக பண்ணிக்கோங்க. நெய் ரெண்டு ரெண்டு பக்கம் நெய் போட்டேன். சூப்பராக ரெடி. வாங்க, நல்லா சத்து இது குழந்தைங்களுக்கு.